வீரா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராகவன் வந்து மாறன்ட்ட எல்லா உண்மையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. ராகவன் வந்து சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம மாறன் கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்லணும்னு ராகவன் வந்து தெள்ள தெளிவாக வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்பா, இந்த கல்யாணத்தை வேணால் நிப்பாட்டிடலாம்ப்பா, இவங்க அந்த அளவுக்குலாம் ஒர்த்தெல்லாம் கிடையாது, இப்பயே இந்த அளவு பேசுகிறாங்களே, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எந்த அளவு பேசுவாங்க, நல்லா ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி யோசிச்சு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ராகவன் வந்து ராமச்சந்திரன் கிட்ட பேசுகிறாங்க. நீ சொன்ன விஷயம் எனக்கு தெரியாதா? இல்லை எனக்கு தெரியாமல் தான் இருக்குமா? விட்றா பார்த்துக்கலாம், நான் செஞ்சேன்னா எதுவாக இருந்தாலும் நாலுத்தையும் யோசிச்சு தான் செய்வேன். இப்போ வீரா ஃபேமிலிக்கிட்ட நம்ம தான் இந்த மாப்பிள்ளையை வந்து நல்லவர் வல்லவர்னு சொல்லி இந்த குடும்பத்தை அறிமுகப்படுத்தி வச்சுருக்கோம். இப்போ இவங்க இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்களோட நம்பிக்கை முதல்ல உடஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் வீரா வந்து கல்யாணத்துக்கு சம்மதம் வந்து சொல்கிறதுக்கே ரெண்டு வருஷம் ஆகிடும். ஏற்கனவே அவளை கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்கிறதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டோம். அப்படி இருக்கும்போது நம்மளே அந்த குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிற முடியுமா? அதனால தான் நான் இது மாதிரிலாம் யோசிச்சிருக்கேன். அப்பா, நீங்கள் யோசிக்கிறதுலாம் நியாயமாக தான் நடந்திருக்கிறீங்க. ஆனால் ஒவ்வொரு வாட்டி நம்ம இந்த வீட்டுக்குள்ளே வரப்போ அசிங்கப்படுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ராகவா இந்த விஷயத்தை அப்படியே மறந்துடு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்மள மீறி அவங்களால என்னடா பண்ணிட முடியும், சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வண்டியில் ஏறி போயிட்டே இருக்காங்க. ராகவன் மனசு கேட்கவே இல்லை. சரிடா நான் வீட்டுக்கு போகிறேன் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. மாறனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ராகவன். அப்பன்னு பார்த்து ராகவன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன தெரியுமா ஆச்சு? ஆமாம்ப்பா, எனக்கு தெரியாமல் ஏகப்பட்ட விஷயம்லாம் செய்கிறீங்க, என்ன தனியாக இன்னொரு பிரான்ச் வந்து ஆரம்பிக்கிறீங்களா? சொல்லவே இல்லை, இவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா நீங்கள் அப்பாவை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. என்னது அப்பாவை அசிங்கப்படுத்திட்டாங்களா? ஆமாண்டா, அந்த அரவிந்த் வீட்டுக்காரங்க வந்து ஒரு ரூபா வந்து பணம் கேட்டிருந்தாங்க. எதுக்குடா? அவங்க இது மாதிரி கொடுத்தா தான் வந்து நடக்கும்னு சொல்லிட்டாங்க, வேறு வழியே இல்லாமல் கொடுக்க போனோம். சரி அப்புறம் என்னாச்சு? அது மட்டும் இல்லாமல் அப்பாவை ரொம்ப வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்னடா பார்த்துட்டு சும்மா இருந்த, அவரை அடிச்சிருக்கலாம்ல. அடிக்கலாம் தான் போனேன், கல்யாணம் நடக்கணும்னா இது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அனுசரித்து தான் போகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல, உன்கிட்ட சொல்லாமே இருக்க முடியல, கார்த்திகிட்ட சொல்லாமல் இருக்கலாம், உன்கிட்ட சொல்லாமல் என்னால் எப்படி இருக்க முடியும்? என் மனசெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அப்பாவை என் கண்ணு முன்னாடியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னால் வந்து பார்க்க முடியல, பேச முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறத வந்து நினச்சாலே வந்து கடுப்பாக தான் வருதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன் சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. இது இப்படியே விட்டால் சரி வராது, இப்பயே இந்த அளவு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா வீராட்ட முதல்ல எல்லா விஷயத்தையும் சொல்லி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கான ஏற்பாடு வந்து பண்ணுவோம். இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இன்னும் நம்ம குடும்பத்துக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான் கொடுப்பாங்க அரவிந்த் வீட்டுக்காரங்க. அதுக்கப்புறமேட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. என் வாழ்க்கையும் போய் வீரா வாழ்க்கையும் போகிறதுக்கு நடந்த உண்மையெல்லாம் வீராட்டை வந்து சொல்லிட்டா அவங்க இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டினா என்ன ஆகும்? நமக்காக நிப்பாட்டாட்டாலும் ராமச்சந்திரன் வந்து அசிங்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னால் நிச்சயம் இந்த கல்யாணம் வந்து வேண்டான்னு சொல்லிடுவா. அதுக்கப்புறம் என்ன, அந்த வீட்டுக்கு போயிட்டு உண்டுலன்னு ஆக்கிடுவோங்கிற மாதிரி தான் மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
வீரா நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் இங்கே இந்த மாதிரி நடந்து வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே பைக் எடுத்துகிட்டு மாசா வந்து அங்கே வந்துகிட்டு இருக்காங்க. இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு, உன்கிட்ட வந்து சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம். என்னடா புது கதை எதுவும் சொல்ல வந்திருக்கியா? நீ எனக்காக நிப்பாட்ட மாட்டேன், ஆனால் ராமச்சந்திரனுக்காக நிப்பாட்டுவல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிற? ராமச்சந்திரனுக்காக நான் நிப்பாட்டணுமா? என்ன ஆச்சு? இது மாதிரி அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அப்பாவும் ராகவனும் வந்து கொடுக்கறதுக்காக போனாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து அப்பாவை இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி முடிச்சிடுறாங்க. வீரா ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. என்னடா கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நீ எதுவும் ஐடியா எதுவும் பண்ணிகிட்டு இருக்கியா? நான் ஒன்றும் எனக்காகலாம் பேசலை, நமக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று இதில் என்னோட கொஞ்சோண்டு வந்து சுயநலம் இருக்க தான் செய்யுது. ஆனால் எதுக்காக இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்தது உண்மைன்னு உன்கிட்ட சொல்லிட்டேன். நீ ஏதாவது ஒரு முடிவெடு, அது எனக்கு சாதகமாகவும் அமையும். ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு டைம் கிடச்சிச்சின்னா அதுக்குள்ளே வந்து நான் பர்ஃபார்ம் பண்ணி உன் மனசை மாற்றுறது எல்லாமே ஓகே தான். அது அப்புறம் நடக்க வேண்டிய விஷயம். ஆனால் ராமச்சந்திரன் வந்து உன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க. நீ ராமச்சந்திரன் மேலே வந்து மரியாதை நிறையா தான் வச்சுருக்க. அவங்கள இது மாதிரி பேசியிருக்காங்கன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து நீ வாழ போறியா? நல்லா ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி யோசித்து பேசுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபீலிங்காக வந்து பேசிட்டு போகிறாங்க. வீரா நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நம்புவாங்களா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது இந்த விஷயம் உண்மையாக பொய்யான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம். ராகவன் கிட்ட வந்து நம்ம கேட்போம். ஏன்னா ராமச்சந்திரனும் ராகவனும் தானே போயிருக்காங்கன்னு சொன்னோன்னே ராகவனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி மாறன் வந்து சொன்னாப்புல எல்லாம் உண்மையா? ஆமாம் வீரா, நாங்கள் அங்கே போனது எல்லாமே உண்மைதான். இது மாதிரி நடந்துருச்சு. அப்பா யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொன்னாங்க. ஏன் நான் இப்போ உன்கிட்ட சொன்னேன்னா இப்பயே இந்த பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்களே, ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னேனே. இந்த கல்யாணத்தை நான் பார்த்துக்கிறேன். அவங்க ராமச்சந்திரன் சாரே இது மாதிரி பேசுகிறாங்களா? இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டுறேன் மாமா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்களுக்கு பதிலாக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். எனக்கு முடிக்க வேண்டிய வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்னு சொல்லி மாசா கிளம்புறாங்க.